Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாளய அமாவாசை அன்று இரவு ஒன்பது மிளகை இப்படி செய்யுங்கள், உங்களை பிடித்த பீடை தோஷம் அனைத்தும் நீங்கும், நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரத்தை மகாளய அமாவாசை விரதம் இருப்பவர்களும் இல்லாதவர்களும் முன்னோர் வழிபாடு செய்பவர்களும் செய்யாதவர்களும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக நமது கஷ்ட காலம் போக்குவதற்குரிய ஒரு அற்புதமான நாள் இந்த அமாவாசை. மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னுமே அதற்கு சக்தி அதிகம். அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணிடாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த பீடை, தரித்திரம், வறுமை இது எல்லாமே ஒழிவதற்கும் சரி, நெகட்டிவ் அனைத்தும் உங்களை விட்டு நீங்குவதற்கும் சரி, கண் திருஷ்டி, போட்டி, பொறாமைகள் எல்லாவற்றுக்கும் எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயம் இது வந்து தீர்வை கொடுக்கும். இதற்கு வந்து ஒன்பது மிளகு இருந்தாலே போதும். ஒரே பரிகாரம் இவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் மகாளய அமாவாசை உங்கள் முன்னோர்களை திருப்திப்படுத்த சமைக்க வேண்டிய காய்கறிகள், இந்த நான்கு காய்கறிகளை சமைத்தால் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் சமைத்ததற்கு சமம் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதே போல் இந்த அமாவாசைக்கு ஆண் பிள்ளைகள் இல்லாத தாய் தந்தைக்கு பெண் பிள்ளைகள் தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். மேலும் இந்த தானங்கள் செய்தால் பத்து தலைமுறைக்கும் புண்ணியம் போய் சேரும். உங்களுக்கு பிறகு வரக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறைகளும் அதன் பலனை புண்ணியத்தை அனுபவிப்பார்கள். அதுவும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம், போய் பாருங்க வீவர்ஸ். இந்த மாதிரி இந்த மகாலய அமாவாசைக்கு நிறைய பதிவுகள், புரட்டாசி சனிக்கிழமை, புரட்டாசி வழிபாடு பரிகாரங்கள் இது எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மகாளய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய நாள். முன்னோர் வழிபாடு செய்பவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த மகாளய அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாளன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, வறுமை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகளின் தொந்தரவு, எதிரிகளின் தொல்லைகள், கண் திருஷ்டிகள் அனைத்திற்கும் ஒரே ஒரு பரிகாரம் செஞ்சால் போதும். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது மிளகு வந்து வேணும். நல்ல ஒரு மிளகாக எடுத்துக்கொள்ளுங்கள். உடைஞ்சது, டேமேஜாக இருக்கிறது அப்படிலாம் எடுக்காதீங்க. செலக்ட் பண்ணி ஒரு ஒன்பது மிளகு வந்து எடுத்துக்கிட்டு இதை ஞாயிற்றுக்கிழமை இரவு சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக செய்யலாம். ஒரு ஒன்பது பத்து மணிக்கு செஞ்சாலே போதுமானது. நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, அந்த ஒன்பது மிளகை முதல்ல பூஜை அறையில் வச்சு குல தெய்வம், இஷ்ட தெய்வம், அனைத்து தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டு, உங்கள் முன்னோர்களையும் வேண்டிக் கொண்டு, இதோடு என்னை பிடித்த அந்த பீடை சனி எல்லாம் ஒளிஞ்சிரணும், அந்த தீய சக்திகளின் தொந்தரவு ஒழியணும், கடன் பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே நீங்கி எனக்கு தீமை செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் என் வாழ்க்கையில விட்டு போயிடணும், எனக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரணும், கடவுள் துணை வந்து சேரணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் கண்களை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மிளகை கையில் வச்சு வேண்டிக்கிறங்க. வேண்டிட்டு வெளியில் வாங்க. தலைவாசல் வழியாக வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து இந்த பிரபஞ்சத்தை பார்த்து, அமாவாசை அப்படின்றது இந்த பிரபஞ்சத்திற்கு சக்தி வாய்ந்த நாள், அதை பார்த்து நீங்கள் வந்து மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த ஒன்பது மிளகையும் நம்ம சொன்ன மாதிரி செய்யுங்க. முதல்ல கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு இந்த நான்கு திசைகளிலும் ஒரு ஒரு மிளகாக தூக்கி எறிய வேண்டும். வீட்டிலிருந்து பூஜை செய்து நீங்கள் வருவதற்கு முன்பாக உங்கள் தலையை ஏழு முறை வலது பக்கமும் ஏழு முறை இடது பக்கமும் சுற்றிட்டு நீங்கள் வெளியில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது இன்னும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க எல்லாம் தனித்தனியாக அவங்க தலையை சுற்றிட்டு இதே மாதிரி அந்த ஒன்பது மிளகை வச்சு ஏழு ஏழு முறை வலது இடது சுற்றிட்டு வெளியில் வந்து இதை செய்ய சொல்லுங்கள். குழந்தைகள் கூட தாராளமாக செய்யலாம். அவங்களுக்கும் அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அவங்க மேலே அந்த கண் திருஷ்டிகள் குழந்தைகள் மேலே இருந்தால் அதுவும் வந்து நீங்கும். நான்கு திசைகள் நம்ம சொன்ன மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு அந்த திசைகளிலுமே நாலு மிளகை வந்து போட்டுருங்க. அந்த மாதிரி போட்டுட்டு மிச்சம் ஒரு மிளகு வந்து உங்களுக்கு கையில் வந்து இருக்கும். அதை வந்து என்ன செய்றீங்கன்னா உங்கள் தலைக்கு நேராக மேலே தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடுங்க. அது எந்த பக்கம் வேண்டுமானாலும் விழுகட்டும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு உங்கள் கை கால் முகத்தை எல்லாம் அலம்பிட்டு நீங்கள் வந்து தூங்கிடுங்க. அந்த உங்கள் மனதும் சரி உங்கள் உடலும் சரி ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பதை நீங்கள் வந்து உணர்வீர்கள். மறுநாள் காலையில் உங்களுக்கு வந்து அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிடைக்கும். இரவு வந்து உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வந்து கண்டிப்பாக வரும். மறுநாள் காலையிலேருந்து உங்களுக்கு நீங்கள் வந்து புதிதாக பிறந்தவர் போல கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த மிளகுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. மேலும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த மகாலய அமாவாசைக்கும் இது அதை விட ஒரு அற்புதமான சக்தி நிறைய இருக்கின்றது. அதனால் கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன ஒரு பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தீவினைகளையும் கஷ்டங்களையும் பீடை தரித்திரத்தையும் வறுமையையும் போக்கி நிச்சயமாக உங்கள் மனதில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும், நிம்மதியை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். இன்னும் நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். இதை முடிஞ்சால் நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே இரவு ட்ரை பண்ணலாம். தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒரு தலையெழுத்தையே உங்கள் தலையெழுத்தையே மாற்றும் அற்புதமான பரிகாரம். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வியூவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.